நான் சொல்வதை நம்புங்கள், நீங்கள் தினமும் செய்கிற ஒரு ஐந்து நிமிட செயல் உங்கள் முழு வாழ்க்கையையும் அடியோடு மாற்றும் சக்தி கொண்டது. நாள் முழுவதும் நீங்கள் படும் கஷ்டங்கள், தீராத மன உளைச்சல், எதிர்காலத்தை பற்றிய பயம், இவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு தீர்வு இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? அந்த தீர்வுதான் இஷா தொழுகை. நிறைய பேர் வேலை, களைப்பு என்று சொல்லி மிகச் சாதாரணமாக தட்டிக் கழிக்கும் இந்த ஒரு தொழுகையில் எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்று இந்த காணொளியின் முடிவில் நீங்கள் மிரண்டு போவீர்கள். இது வெறும் கடமை அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல அல்லாஹ் கொடுத்த ஒரு சீக்ரெட் கோட். அந்த ரகசியம் என்ன என்பதைத்தான் இப்போது உடைக்கப் போகிறோம். யோசித்துப் பாருங்கள், ஒரு நாள் முழுவதும் நீங்கள் சுமந்த மன அழுத்தத்தையும் கவலைகளையும் ஒரு சுவிட்சை போட்டது போல நிறுத்தினால் எப்படி இருக்கும்? அதுதான் ஈஷா. இது வெறும் ஒரு இறுதித் தொழுகை அல்ல, இது உங்கள் மனதிற்கான ஒரு ரீசெட் பட்டன். இதன் முதல் பலன் கற்பனை செய்ய முடியாத மன அமைதி. உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் பாரங்களையும் அல்லாஹ்விடம் உங்கள் சஜ்தாவில் இறக்கி வைத்து, யா அல்லாஹ், இது என் சக்திக்கு மீறியது, நீயே பார்த்துக்கொள் என்று நீங்கள் சொல்லும் அந்த ஒரு நொடியில் கிடைக்கும் நிம்மதிக்கு விலை கிடையாது. ஆனால் நன்மைகள் இத்துடன் முடியவில்லை. இதன் ரிவார்ட்களைக் கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இஷா தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுகிறாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். சில நிமிடங்கள் நீங்கள் செய்யும் ஒரு செயலுக்கு பல மணி நேர வணக்கம் செய்த நன்மை. இது என்ன ஒரு கிரேசி டீல் பாருங்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் நயவஞ்சகர்களுக்கு ஃபஜ்ரு இஷா தொழுகைகளை விட கடினமான தொழுகை வேறு இல்லை. அந்த இரண்டில் உள்ள நன்மைகளை அவர்கள் அறிந்தால் தரையில் இழுத்துக் கொண்டாவது பள்ளிக்கு வந்திருப்பார்கள் என்று கூறினார்கள். ஆக இந்த தொழுகையை விடாமல் தொழுவது உங்கள் ஈமானுக்கான ஒரு அல்டிமேட் டெஸ்ட். சரி, இந்த மெகா ரிவார்டுகளை முழுமையாக அன்லாக் செய்வது எப்படி? இஷா தொழுகையை ஒரு உடற்பயிற்சி போலச் செய்யாமல் அதை அல்லாஹ்வுடனான ஒரு லைவ் உரையாடலாக மாற்றுவது எப்படி? இதற்கான ரகசியம், அதாவது நூறு சதவீதம் ஃபோகஸ். அல்லாஹ் குரானில் கூறுகிறான், நிச்சயமாக விசுவாசிகள் வெற்றி பெற்றுவிட்டனர். அவர்கள் தம் தொழுகையில் உள்ளச்சத்துடன் இருப்பார்கள். வெற்றி என்பது உள்ளச்சத்துடன் தொழுபவர்களுக்கே. தொழுகைக்காக நின்றதும் உங்கள் உலகக் கவலைகளை ஒரு சுவிட்சை அணைப்பது போல நிறுத்திவிடுங்கள். நீங்கள் யாருக்கு முன்னால் நிற்கிறீர்கள் என்பதை ஒரு கணம் யோசியுங்கள். இந்த முழு பிரபஞ்சத்தையும் படைத்த உங்கள் அதிபதிக்கு முன்னால். நினைவில் கொள்ளுங்கள், இஷா தொழுகையின் நேரம் மக்ரிப் முடிந்ததிலிருந்து ஃபஜ்ருக்கு சற்று முன்பு வரை இருக்கிறது. அதனால் நேரமில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை.
எவ்வளவு தாமதமாக வீடு திரும்பினாலும், எவ்வளவு களைப்பாக இருந்தாலும் உங்கள் இறைவனிடம் ஒரு ஐந்து நிமிடம் பேசிவிட்டு உறங்குங்கள். அந்த உறக்கம் வேற லெவலில் இருக்கும். இப்போது உங்களுக்கான ஒரு சவால். இந்த காணொளியை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு சேலஞ்ச் விடுகிறேன். இன்றிலிருந்து அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, ஈஷா தொழுகையை தவறவிட மாட்டேன் என்று ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்தால் பள்ளிவாசலுக்குச் சென்று ஜமாஅத்துடன் தொழுங்கள். முடியவில்லை என்றால் வீட்டில் சரியான நேரத்தில் நிறைவேற்றுங்கள். வெறும் ஏழு நாட்கள். இந்த சவாலை ஏற்றுக்கொள்பவர்கள் கீழே கமெண்டில் I accept the challenge என்று பதிவிடுங்கள். ஒரு வாரம் கழித்து வந்து உங்கள் வாழ்வில் நடந்த மேஜிக்கை நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். அது இன்னும் ஆயிரம் பேருக்கு உத்வேகத்தை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் சாயங்காலத்துல சூரியன் மெதுவா கடலுக்குள்ள மறைய வானமே ஒரு ஓவியம் போல செந்நிறத்துல ஜொலிக்கும். அந்தி சாயுற அந்த அற்புதமான நேரத்தை நம்மில எத்தனை பேர் ரசிச்சிருப்போம். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுமா? தினமும் சூரியன் மறையிற அந்த சில நிமிடங்கள்ல கிடைக்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்மில் நிறைய பேர் சாதாரணமாக தவற விடுறோம். அந்த நேரத்துல அல்லாஹ் கிட்ட நாம மனசார கேட்டா கிடைக்கிற ஒரு பாக்கியம் அந்த தொழுகையில மறைஞ்சிருக்கு. அது என்ன பொக்கிஷம்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுதான் மக்ரிப் தொழுகை. வாங்க, அதோட அருமைகளை நாம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் முழுக்க வேலை, படிப்பு, அலைச்சல்னு ஓடி ஓடி களைச்சு போய் நாம வீட்டுக்கு திரும்புற நேரம் அது. ஒரு பக்கம் உடம்புல அசதி, இன்னொரு பக்கம் அடுத்த வேலைக்கான அவசரம். இந்த பரபரப்புக்கு நடுவுல பாங்கு சத்தம் காதுல கேட்டா கூட சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல தொழுதுக்கலாம்னு அசால்ட்டா தள்ளி போட்டுடுறோம். ஆனா மத்த தொழுகை மாதிரி மக்ரிப் தொழுகைக்கு நேரம் ரொம்ப அதிகம் கிடையாது. சூரியன் முழுசா மறைஞ்சதிலிருந்து வானத்தில் இருக்கிற செவ்வானம் மறையிற வரைக்குமான கொஞ்ச நிமிடங்கள் தான் அதோட நேரம். கண்ண சிமிட்டுற நேரத்துல முடிஞ்சு போயிடும். இந்த குறுகிய நேரம்தான் இந்த தொழுகையை ரொம்ப முக்கியமானதாவும் அதே நேரம் நாம சுலபமா தவறவிடக்கூடியதாவும் மாத்திடுது. அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான செயல் எதுன்னா தொழுகையை அதோட சரியான நேரத்துல தொழுவதுதான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இவ்வளவு குறுகிய நேரம் கொண்ட மக்ரிப் தொழுகையை நேரம் ஆரம்பிச்ச உடனேயே தொழுவது எவ்வளவு முக்கியம்னு நாம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ராஃபிவு இப்னு கதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்ரிப் தொழுதுவிட்டு திரும்பும்போது எங்களில் ஒருவர் அம்பு எய்தால் அந்த அம்பு விழும் இடத்தை பார்க்க முடியும் என்று சொல்றாங்க.
அதாவது முழுசா இருட்டுறதுக்கு முன்னாடியே அந்தி வெளிச்சம் இருக்கும்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுதுடுவாங்கன்னு இந்த ஹதீஸ் நமக்கு அழகா புரிய வைக்குது. வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையின் நேரங்களை கற்றுக் கொடுத்தப்பவும் மக்ரிபு தொழுகையை அதோட ஆரம்ப நேரத்திலேயே தொழுது காட்டினாங்க. இதிலிருந்து இந்த நேரம் அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நேரம் என்பதை நாம உணரலாம். மக்ரிப் தொழுகைங்கிறது இரவு நேரத்தோட முதல் தொழுகை. ஒரு பகல் முடிஞ்சு இரவு தொடங்குற அந்த முக்கியமான சந்திப்புல நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி அவன்கிட்ட கையேந்தும் போது நம்ம துவாக்கள் அல்லாஹ் கிட்ட சீக்கிரமா போய் சேரவும் அங்கீகரிக்கப்படவும் அது ஒரு பொன்னான நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை கேளுங்க. யார் மக்ரிப் தொழுத உடனே யாருகிட்டையும் பேசாம லா இலாஹ இல்ல அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷாஇன் கதீர். இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒரு நாள்ல நூறு தடவை இந்த துவாவை சொல்றாரோ அவருக்கு பத்து அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும். அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும். அவரோட கணக்கிலிருந்து நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நாள் முழுக்க சாயங்காலம் வரைக்கும் ஷைத்தான் கிட்ட இருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அவரை விட சிறப்பான ஒரு செயலை செஞ்சவர் யாருமே இருக்க முடியாது, அவரை விட அதிகமா இந்த திக்ரை செஞ்சவரை தவிர. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். Subhanallah, என்ன ஒரு அற்புதமான செய்தி! நூறு தடவை சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷத்துல இவ்வளவு பெரிய நன்மைகளா? பத்து அடிமை விடுதலை, நூறு நன்மை, நூறு பாவம் அழிப்பு, நாள் முழுக்க பாதுகாப்பு. இதைவிட பெரிய லாபம் வேற என்ன இருக்க முடியும்? இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் காட்டுது. அல்லாஹ் நம்மள மன்னிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்காக ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளை நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறான். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அதை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான். யோசிச்சு பாருங்க, நாம ஒதுக்க போறது சில நிமிடங்கள் தான். ஆனா அந்த தொழுகைக்கும் அதுக்கு பின்னாடி ஓத போற திக்ருக்கும் அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை வச்சிருக்கான். மக்ரிப் தொழுகை ரொம்ப எளிமையானது. இதுல முதல்ல மூன்று ரகத்கள் ஃப்ரில் இருக்கு.
இது கட்டாயமானது. இதை தொழுது முடிச்சதுக்கு அப்புறமா இரண்டு ரகத்கள் சுன்னத் தொழுகையை தொழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மிக முக்கியமான வழிகாட்டுதல். இந்த எளிமையான தொழுகையை சரியான முறையில நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. நாம இறந்த பிறகு மறுமையில நம்ம கிட்ட கேட்கப்படுற முதல் கேள்வியே தொழுகைய பத்தி தான். அந்த தொழுகை மட்டும் சரியா இருந்துட்டா மத்த எல்லா விஷயங்களும் நமக்கு சுலபமாகிடும். இனிமே ஒவ்வொரு நாளும் சூரியன் மறையும் போது அது ஏதோ நேரம் போற நிகழ்வுன்னு நினைக்காம, அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்புன்னு நினைவுக்கு கொண்டு வருவோம். நம்ம வேலை, உலக கவலைகள் எல்லாத்தையும் ஒரு சில நிமிஷம் ஓரமா வச்சுட்டு அந்த பிரபஞ்சத்தையே படைச்ச ரப்புல் ஆலமீன் முன்னாடி நின்னு அல்லாஹு அக்பர்னு சொல்லி பாருங்க. அந்த நொடியில் கிடைக்கிற மன அமைதிக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அந்தி சாயும் நேரத்தில் கேட்கப்படும் நமது பிரார்த்தனைகள் வானத்தின் வாசல்களைத் தட்டட்டும்.